திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள்: ஆவணி பதிமூணு வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம் இடம் செங்கேணிக்குப்பம் வழி தெள்ளார் இரட்டைக்காளி சண்டை கதை. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் இடம் பூதேரி உள்ளவாக்கம் வழி திருங்கட்டு. ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் இடம் தண்டலம் வழி அச்சரப்பாக்கம். ஸ்ரீ செல்வி நாடக மன்றம் இடம் மேல் எடையாளம் வழி செஞ்சி. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் இடம் அரையாளம் வழி ஆரணி. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம் இடம் சுப்ராய கவுண்டர் தெரு வழி செஞ்சி. ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் இடம் திண்ணலூர் வழி ஒரத்தி. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் இடம் ரோஷ்னை வழி திண்டிவனம். ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம் இடம் பழைய கருவாச்சி வழி அனந்தபுரம். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் இடம் இந்தாலூர் வழி அச்சரப்பாக்கம். ஸ்ரீ ஓம் பாரத மாதா நாடக சபா இடம் மங்களம் வழி கிளியனூர். ஸ்ரீ லட்சுமி நாராயணன் நாடக மன்றம் இடம் பில்லாலி வழி வெள்ளகேட். ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றம் இடம் மேலக்கெரண்டை மேலக்கரந்தை வழி விக்கிரவாண்டி. ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம் இடம் கொற்கை வழி செய்யார். ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம் இடம் ஜாபர்கான்பேட்டை வழி சென்னை. ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் இடம் கொளப்பாக்கம் வழி நல்லாளம். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம் இடம் தாளங்காடு வழி சூனாமேடு. ஸ்ரீ இளஞ்சிட்டு நாடக மன்றம் இடம் மங்களம் வழி உத்திரமேரூர். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் இடம் பிரம்மதேசம் வழி திண்டிவனம். ஆவணி பதிமூணு முதல் முப்பத்தி ஒன்று வரை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.